இன்னைக்கு ஒரு பக்காவான மலையாள பேய் படத்தை பார்க்க போறோம். நைட்ல மட்டும் இந்த வீடியோ பார்க்காதீங்க, உண்மையாலுமே ரொம்பவே பயமா இருக்கும். ரொம்ப பேசாம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ளேயே போயிடலாம். படம் ஸ்டார்டிங்லேயே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற ஒரு பில்டிங்கை காமிக்கிறாங்க. அதுக்குள்ள ஒருத்தர் இருக்காரு. இவரும் இந்த படத்துல முக்கியமான ஒருத்தர், அதனால தான் இவரை ஃபர்ஸ்ட் காமிக்கிறாங்க. சைட்ல டீ கிளாஸ் விழுந்து உடையுது. அதை பார்த்தோன்னே இவருக்கு வந்து ஒரு மாதிரியாவது, ஏன்னா ஒரு கிளாஸ் உடஞ்சா இவருக்கு தெரியும் ஏதோ தப்பா நடக்க போகுது அந்த இடத்துலன்னு சொல்லிட்டுன்னு. அதை பார்த்துட்டு இருக்கும் போதே இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு தெரியல. அதை கேட்டு ரொம்ப டென்ஷனா எப்போன்னு கேட்டுட்டு அந்த இடத்துக்கு வேகமா போறாரு. பார்த்தா அவங்க பக்கத்து வீட்டுல இருக்க பொண்ணு தான் வந்து இறந்து போயிருக்கா. அவ கிணத்துல விழுந்து இறந்ததுனால ஒரு மாதிரி அவ கையெல்லாம் விரைச்சு போய் நிக்குது. அதை கீழே இறக்கி விட்டா கூட அது திரும்ப மேல நிக்குது. இது பாக்குறதுக்கே ரொம்ப அமானுஷமா இருக்கு. இந்த இடத்துலதான் இந்த படத்தோட பேரு டைசரேன்றத போடுறாங்க. இதை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ பேர் வந்து ரோஹன். இவர் வந்து ஒரு பொண்ணு கூட வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காரு. இவர் வீட்டுல வந்து பார்ட்டி நடந்துட்டு இருக்கு. இவர் பணக்கார பையன்றதுனால அடிக்கடிக்கு இவங்க வீட்டுல பார்ட்டி இதெல்லாம் வந்து யூஸ்வலா நடக்கும். அதுக்கப்புறம் மேல இருந்து கீழே வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஜாலியா பேசிட்டு உள்ள போய் நிக்கிறப்ப அவரோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து கனி இறந்துட்டாளாம், நியூஸ் தெரியுமா உனக்கு? இவன் வந்து எப்போன்ற மாதிரி ஷாக்கா கேக்குறான். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இறந்துட்டாளாம், குரூப்ல எல்லாம் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவன் வந்து ரோஹன் கிட்ட சொல்றான். நம்ம வேணா அங்க போய் பார்க்கலாமான்ற மாதிரி இவனோட ஃப்ரெண்டும் கேக்குறான். தெரியல நான் சொல்றேன்னு சொல்லிட்டுன்னு இவன் அங்க இருந்து கிளம்பிடுறான். அந்த நியூஸ் கேட்டதுல இருந்தே ஒரு மாதிரி ஆயிடுறான். இவன் இந்த கனி கூட பழகிருக்கான் போல. அந்த மெசேஜஸ், சேட், அவ போட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அந்த மெசேஜ்ல எல்லாம் லைனா வந்து கனி தொடர்ந்து இவளுக்கு வந்து ரிப்பீட்டடா வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான். ஆனா இவன் எதுக்குமே ரிப்ளை பண்ண காணோம், அப்படியே அவாய்ட் பண்ணியிருக்கான் போல. இப்ப அப்படியே கிளம்பி கனி வீட்டுக்கு அவன் ஃப்ரெண்டு கூட போறான். அவங்க வீட்டு வெளியிலேயே இந்த மதுன்றவரு நின்னுட்டு இருக்காரு. படம் ஸ்டார்டிங்ல இவரை தான் காமிச்சிருப்பாரு. இவர் வந்து நீங்க யாருப்பான்னு கேட்டதும் நாங்க கனி ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்கன்னு விசாரிக்கிறப்ப ஒருத்தன் பிசினஸ்ன்னுவான், ஒருத்தன் வந்து நான் ஆர்கிடெக்ட் சங்கர் அசோசியேட்டுன்னு உடனே சங்கரோட பையனா நீங்கன்ற மாதிரி இவர் தயங்கி கேட்பாரு. ஆமா அவரோட பையன் தான், அப்பா எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவருப்பா, நானும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல தான் இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நல்லா பேசிட்டு உள்ள கூப்பிட்டுட்டு போவாரு. கனியோட அப்பா கிட்ட இவனுங்க பேசுவாங்க. ஆனா என்ன பேசுறதுன்னே இவனுக்கு தெரியாது. அதனால கிரண் எங்கன்னு சொல்லிட்டுன்னு கனியோட தம்பியை பத்தி விசாரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். இந்த வீட்டுல வந்து வேலை செய்யற ஒரு அம்மாவும் இருக்கும் கனி வீட்டுல. இவன் நேரா கிரணை பார்க்க போவாம அங்க இருக்க கனியோட ரூமை போய் செக் பண்ணிட்டு இருப்பான். அவளோட போட்டோஸ், அவளோட ஞாபகம்லாம் அவனுக்கு அங்க வரும். அப்ப அங்க இருக்க கனியோட ஒரு கிளிப்பை எடுத்தும் அவன் வச்சுப்பான். மேல போய் கிரணை பாக்குறப்ப இந்த கிரண் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு நார்மலா ஜாலியா தான் இருப்பான். இவன் கிட்ட வந்து தம் இருக்கான்னு கேட்டு அதை வாங்கி அடிப்பான். ரொம்ப நாள் ஆச்சு தம்மி அடிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் இவனுங்களெல்லாம் ஞாபகம் இருக்கான்னா நம்ம கூட ஃபுட்பால் விளையாடுறதுக்கு வருவாங்கன்ற மாதிரி அவனுங்களெல்லாம் காமிப்பான். இந்த ரோஹனுக்கு ஏற்கனவே இந்த கிரண் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு போல. அப்புறம் அவங்க அக்காவை பத்தி விசாரிக்கிறான்.
அவ டைம் அவள் தான் முடிஞ்சிச்சு, எனக்கு எதுவும் பிரச்சனைலாம் இல்லை, தூக்கம் தான் வரமாட்டுது, ஏன்னா நான் தான் அவளை முதல்ல பார்த்தேன், ஒரு மாதிரி வறட்சி போய் இருந்தா, அவளோட முகத்தை பாக்குறதுக்கே அப்போ அவ்வளோ பயமா இருந்துச்சுன்ற மாதிரி அதை பத்தி பேசிட்டு இருப்பான். சரிடா உனக்கு எதனா ஹெல்ப் வேணானாலும் எப்போனாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டுன்னு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுவான். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு இவன் நார்மலா தூங்குறப்ப ரொம்ப சைலண்டாவே இருக்கும். திடீர்னு அவன்கிட்ட ஏதோ காத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். என்னடா காத்து வீசுது, நம்ம தலைக்கு மேல எதுவும் வீசுதேன்னு சொல்லிட்டுன்னு ஓகே இந்த டோர் ஓப்பன்ல இருக்கிறதுனாலதான் இப்படி ஆகுதுன்னு போல அந்த டோரை க்ளோஸ் பண்ணுவான். பார்த்தா ரூம்ல இருக்க கதவு அதுவா ஓப்பன் ஆகும். என்னடா இப்படி எல்லாம் நடக்குதேன்னு சொல்லிட்டுன்னு வெளியில வந்து பார்த்தா லிஃப்ட் ஆன்ல இருக்கும். இவன் சைலண்டா போய் படுத்துப்பான், ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கப்புறம் இந்த பக்கத்து வீட்டுக்காரர் மதுவை காமிக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து அவங்க அம்மா கேட்பாங்க, ஏன்டா அந்த பக்கத்து வீட்டு கன்னிக்கு ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு என்கிட்ட சொல்லியிருந்தியே, முன்னாடியே அவங்க வீட்டுல சொல்லி வார்ன் பண்ணிருக்கலாம்லன்ற மாதிரி கேட்பாங்க. நான் நினைக்கிறது எல்லாம் நடக்காதுமா, நான் போய் சொல்லி என்னை யாருன்னா பைத்தியக்காரன்னு நினைக்கிறதுக்கான்ற மாதிரி இவங்க கேட்பாங்க. இல்லடா உனக்கும் உங்க அப்பா மாதிரி ஏதோ பவர் இருக்கு, நீ ஏன் அதை பயன்படுத்திக்க மாட்ற, உங்க அப்பா மாதிரி இருக்கலாம்லன்ற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. என்ன அப்பா மட்டும் என்ன சாதிச்சிட்டாரு இதெல்லாம் வச்சு, அவர் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தா கூட பென்ஷன் வந்திருக்கும், அதை வச்சு நம்ம பிளாட் எல்லாம் வாங்கி நல்ல ஒரு நிலைமையில இருந்திருக்கலாம் அப்படின்னு இவன் பேசிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இந்த ரோஹனை காமிப்பாங்க. ஃபுட்பால்லாம் விளையாடிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா பாட்டு கேட்டுட்டே கத்திக்கிட்டு அந்த கார்ல போயிட்டு இருப்பான். அவன் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கிறதுனால கனியை மறக்கிறதுக்காக இது மாதிரி ரொம்ப ஆக்டிவாவே அதனா அவனை வச்சுக்கிறான். இன்சைடு கனியோட அம்மா ரொம்பவே கவலையா இருக்காங்க. அவங்க பொண்ணு இறந்ததை அவங்களால ஏத்துக்கவே முடியல. ஆனா இந்த வீட்டுல கேஷுவலா இருக்கிறதே இந்த கிரண் தான். அவன் பாட்டுக்கு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணி திரும்ப இங்க வந்து இந்த ரோஹனை காமிக்கிறாங்க. திரும்ப அந்த அமானுஷ்யம் வந்து இவன் கிட்ட வருது. அவனோட முடிய கோதி விட்டுட்டு போகுது. இவன் பயத்துல எழுந்து நிக்கிறான். என்னடா இது நம்ம முடிய வந்து கோதி விடுதேன்னு சொல்லிட்டுன்னு பாக்குறான். அதுக்கப்புறம் பார்த்தா பெட்லயே வந்து யாரோ உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னதான் இங்க நடக்குதுன்ற மாதிரி அவன் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வெளியில போய் டோரை க்ளோஸ் பண்ணி காது வச்சு கேட்டா சல் சல் சல்லுன்னு சலங்க சத்தம் கேட்டுட்டு இருக்கு. என்ன இப்படி கேக்குதேன்னு சொல்லிட்டுன்னு அவன் வெளியில ஹால்லே வந்து சோஃபால தூங்காம உட்காந்துட்டு இருக்கான். அப்புறம் காலையில விடிஞ்சதும் அவன் ரூமை ஓபன் பண்ணி பாக்குறான். ஒன்னும் இல்ல. இந்த சைடு கனி வந்து இறந்த கிணத்தை ஒரே அடியா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த ரோஹனுக்கு வந்து இங்க இருக்கிறதுக்கே பிடிக்கல. இவன் மட்டும் தான் இந்த வீட்டுல இருக்கான். அவங்க அப்பா எல்லாருமே வந்து யூஎஸ்ல தான் இருக்காங்க. சரி நம்ம நியூயார்க்கே வந்து ஃபிளைட் டிக்கெட் போட்டுடலாம்னு சொல்லிட்டுன்னு அவன் ஃபிளைட் டிக்கெட் புக் பண்றதுக்கு போறான். ஆனா என்ன நினைச்சான்னு தெரியல, புக் பண்ணாம அப்படியே விட்டுடுறான். திரும்ப ஃபுட்பால் ஸ்டேடியம் கிட்டே வந்து நின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கான். அந்த கனியை பத்தி தான் நினைச்சிட்டே இருக்கான். எதுக்கு இவன் நம்மள இப்படி டார்ச்சர் பண்றான்ற மாதிரி அவன் யோசிக்கிறான். திரும்ப நைட் அவன் வீட்டுல போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அந்த டப்பாவை மூடுறப்ப அந்த டப்பா அதுவா ஓப்பன் ஆகுது. என்ன அதுவா ஓப்பன் ஆகுதேன்னு சொல்லிட்டு அவன் நின்னு பாக்குறான். அவன் கிட்டயே ஏதோ சுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கு.
திரும்பவும் அவன் முடிய கோதி விட்டுட்டு அவனை இழுத்துட்டு போய் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பாக்குது. இவன் தடுத்து அவன் கையையும் போட்டு கடிச்சிட்டு செவுத்திலே தள்ளி இடிச்சு விடுது. ரொம்ப ஆக்ரோஷமா இவனை வந்து அட்டாக் பண்ணுது. என்ன இப்படி அட்டாக் பண்ணுதேன்னு சொல்லிட்டு அவன் எப்படியோ அவன் எழறதுக்கு முயற்சி பண்றான். அவனால எழக்கூட முடியல, அங்கேயே படுத்துடுறான். மறுநாள் காலையில வந்து இவங்க வீட்டுல வேலை செய்யற அம்மாவும் வாட்ச்மேனும் தான் வந்து இவனை வந்து சோஃபா மேல படுக்க வச்சிருக்காங்க போல. இவன் எழுந்ததுமே நீங்க படிக்கட் கீழேயே வந்து விழுந்து கடந்தீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லும். அப்புறம் வாட்ச்மேன் வந்து உங்க மூக்குல இருந்து ரத்தம் வருது பாருங்க சார், நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னு சொன்னதும் இதெல்லாம் எதுக்கு சொல்ற, இங்க நடக்கிறதெல்லாம் சொல்றதுதான் வேலையான்ற மாதிரி இவன் கத்துவான். இந்த டைம்ல அவங்க அப்பா கால் பண்ணுவாங்க. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்லி அவங்கள திட்டி அனுப்பிச்சிட்டு அவங்க அப்பா கிட்ட இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் இவன் கனி போட்டோவை பார்த்து ரொம்பவே வந்து கோவப்படுவான். அந்த வீடியோல கூட இவன் முடியதான் அவ வந்து தடவிட்டு இருப்பா. என் முடிதானடி உனக்கு பிடிக்கும், அது இருந்தா தானேன்னு சொல்லிட்டுன்னு இவன் முடிய ஷேவ் பண்ணிடுறான். இவன் கையில கடிச்ச மார்க் அப்படியே இருக்கு. இவனுக்கு என்ன பண்றதுன்னே இப்ப தெரியல. அந்த பக்கத்து வீட்டு மதுவை கூப்பிட்டு இவன் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கான். என்ன எதுக்கு சார் இங்க கூப்பிட்டுருக்கீங்கன்ற மாதிரி இவர் கேட்பாரு. எனக்கும் கனிக்கும் வந்து ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவங்க ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேச ஆரம்பிப்பான். இதெல்லாம் எதுக்கு சார் என்கிட்ட சொல்றீங்கன்ற மாதிரி இந்த மதுவும் கேட்பாரு. இல்ல கேளுங்க, காலேஜ் அலுமினி அப்பதான் நாங்க திரும்ப மீட் பண்ணோம். அப்ப நாங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஆயிட்டோம். எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியாலாம் இல்ல. ஆனா தொடர்ந்து வந்து கனி என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணா. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. அவளை நான் அப்படியே டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டேன். அது ஒர்க் அவுட்டும் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கால்ஸ் மெசேஜஸ் பண்றதெல்லாம் அவ நிறுத்திட்டா. திடீர்னு அவ இறந்துட்டான்ற நியூஸ் தான் நான் கேட்டேன். எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லிட்டு இருப்பான். சரி சார் அதுக்கு என்னன்னு இவன் கேட்பான். இல்ல கனி அவ என் வீட்டுல தான் இருக்கு. நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே வந்து எனக்கு இது நடந்துட்டு இருக்கு. என் வீட்டுல வந்து அவ இருக்கா, என்னை தொடர்ந்து டார்ச்சர் பண்றான்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இந்த டைம்ல திரும்பவும் வந்து அங்க கிளாஸ் கீழே விழுந்து உடையும். ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டுன்னு இந்த மதுக்கு வந்து தெரியுது. அப்படியே கொஞ்சம் சைலண்டா காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு சரி நீங்க அவங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டுன்னு கேட்பான். இல்ல நான் அவளோட கிளிப் ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்ற மாதிரி இவன் சொல்லுவான். நீங்க அதை எடுத்துருக்க கூடாது, எடுத்துட்டீங்க. இவளது வந்து துர்மரணம், அதனால பதினாறாவது காரியம் முடிஞ்சதும் எல்லாம் சரியாயிடும். காரியம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அவங்க வீட்டுல காரியம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மது சொல்லுவான். என் வீட்டுக்கு வந்து இங்க வேலை செய்யறவங்க கிட்ட எல்லாம் கர்டைன்ஸ்லாம் எப்பயுமே ஓப்பன்ல வைங்க, லைட்ஸ்லாம் ஆன்லயே இருக்கணும்னு சொல்லிட்டுன்னு இவன் சொல்லிட்டு ட்ரம்ஸ் அடிக்க ஆரம்பிப்பான். அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் இவன் தூங்காம ட்ரம்ஸ் அடிச்சுட்டே இருப்பான். தூக்கம் வரக்கூடாதுன்னு தண்ணிக்குள்ளெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பான். ஏன்னா இவன் தூங்கினாதான் அந்த ஆவி இவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. பதினாறாவது காரியத்துக்கு இவன் போய் கனிக்கு காரியம் செஞ்சதெல்லாம் பார்த்ததும் தான் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்ததும் திரும்ப அந்த பெட்ஷீட்டை தூக்கி போட்டு யாருன்னா உட்கார்ந்து இருக்காங்களான்னு சொல்லி பாக்குறான். யாருமே அங்க இல்ல. அப்பதான் அவனுக்கு நிம்மதியே வருது. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு நல்ல தூக்கத்தை போடுறான். திரும்ப இவன் வீட்டுல வந்து பார்ட்டி வச்சிருக்கான். இந்த டைம் வந்து கனியோட தம்பி கிரணையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்கான். எதுக்குன்னா அவனும் கொஞ்சம் டிஸ்டர்ப்ல இருப்பான். இந்த கிரணை வந்து இவனுக்கு பர்சனலாவே பிடிக்கும். கூப்பிட்டுட்டு போய் இந்த கிரண் கிட்ட தனியா பேசிட்டு இருக்கான். நீ காலேஜ்லாம் முடிச்சிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பான். காலேஜ்லாம் முடிச்சாச்சு, வேலைக்கு தேடணும் இதுக்கப்புறம் தான். சரி அதுனா ஹெல்ப் வேணும்னா கேள்றா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசினேன்ட்டு சரி நான் உனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஜிபே பண்றேன்னு சொல்லியும் சொல்லுவான். எனக்கு காசெல்லாம் எதுவும் வேண்டாம், உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்ற மாதிரி திடீர்னு கத்த ஆரம்பிச்சிடுவான். கனி இறந்ததுல இருந்து என்னை எதுக்கு இப்படி வந்து பரிதாபமா பாக்குறீங்க எல்லாரும், எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டுன்னு அழுவ ஆரம்பிப்பான். சரி நீ இவ்வளோ நாள் அழுவல, நீ அழுதுடு, மனசு விட்டு அழுன்னு சொல்லிட்டுன்னு இவன் சொல்லுவான். போய் உட்காந்துக்கிட்டு கதறி கதறி அழுவான். சரி இரு நான் உனக்காக கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டுன்னு இவன் அவனுக்காக ட்ரிங்க்ஸ் ஊத்த போவான். அந்த கனியோட ஆவி போயிடுச்சுன்னு இவன் நினச்சின்னு இருந்தான். ஆனா அது போல திரும்ப அந்த சவுண்டு கேக்குது, சல் சல் சல்லுன்னு சொல்லிட்டுன்னு. இவன் திரும்பி பாக்குறப்ப கரெக்டா இந்த கிரணோட சட்டையை புடிச்சி இழுத்து கீழே தள்ள பாக்குது. இவன் போய் அவன் கீழே விழாம புடிச்சுப்பான். அதுல அவன் மண்டை செவுத்துல அடிச்சு இன்னும் கொடூரமா கீழே போய் விழுவான். இவன் பிடிக்காம இருந்தா நார்மலா விழுந்திருப்பான் போல. இவன் பிடிச்சதுனால அவன் பல்லு தெரிச்சு எலும்பெல்லாம் ஃபுல்லா வெளியில வந்து ரொம்ப கொடூரமா வந்து சாவை பார்த்திருப்பான். ஹாஸ்பிட்டல்ல இவன் இன்னும் சாவல, ஆனா ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல தான் இருக்கான்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து மது இருப்பாரு. நீங்க ஏன் சார் இங்க வந்தீங்க, கிளம்புங்க முதல்ல, உங்களை மாதிரி பணக்கார வீட்டுலதான் இது நடந்துச்சு, ஆனா உங்களெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது எங்களை மாதிரி ஆளுங்கனால, நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, எதுவா இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலான்ற மாதிரி இவர் சொல்லுவாரு. இல்ல அந்த ஆவிதான் அப்படி பண்ணுச்சுன்னு சொல்லிட்டுன்னு இந்த ரோஹன் சொல்லுவான். சரி சார் நீங்க கிளம்புங்க அப்புறம் பேசலான்னு இந்த மது போயிடுவாரு. இவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பான். அந்த கிளிப்பை வந்து கிளிக் பண்ணிட்டு இருக்கப்ப லைட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகும். என்ன இப்படி ஆகுதேன்னு சொல்லிட்டுன்னு இவன் பாப்பான். ஒரேடியா கரண்ட் போயிடுச்சேன்னு சொல்லிட்டுன்னு வீட்டுக்குள்ளெல்லாம் பார்ப்பான். இப்போ கிச்சன் டேப்ல தண்ணி போயிட்டு இருக்கும். தண்ணி ஆஃப் பண்ணிட்டு வெளியில வரப்ப சல் சல்லுன்னு சவுண்டு பயங்கரமா கேட்கும். அந்த பேயோட கை பயங்கரமா தெரியும் நிழல்ல. அதெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கப்ப அந்த பேய் இவன் எதிர்க்கவே நின்னுட்டு இருக்கும். ஆக்சுவலா அது வந்து கனி கிடையாது, ஒரு ஆம்பளை. ஒரு ஆம்பளை காலில் சலங்கை இருக்கும். யாரா இவன்ற மாதிரி பயந்து பார்த்துட்டு இருப்பான். இவனுக்கு அல்லு கலண்டுடும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில வீட்டு வெளியிலே உட்காந்துட்டு இருப்பான். மது வருவாரு. வீட்டுக்குள்ள கூப்பிட்டுட்டு போய் இது மாதிரி வந்து ஒரு ஆம்பளை ஆவிதான் இருக்கு, நான் இத்தனை நாள் அது கனின்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது கனி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்ப அது கனி கிடையாதுன்னா கனிக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவர் சொல்லுவாரு. கனி வந்து ரொம்ப ரிசர்வ்டான பர்சனு, அவளுக்கெல்லாம் எந்த பாய் ஃப்ரெண்டும் இருக்காது என்னை தவிரன்ற மாதிரி இவன் சொல்லுவான். இல்ல அப்படி இல்ல, அது கனிக்கு பிடிச்சவங்களாவும் இருக்கலாம், கனியை வெறுக்கிறவங்களாவும் இருக்கலாம். நீங்க கனியோட திங்ஸை எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அதனால அது உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு, கனிக்கு நெருக்கமானவங்கனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனைன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் கனி வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் கனி வீட்டெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்ப அந்த பாக்ஸ்ல வந்து சலங்கை இருக்காது. அதையும் வந்து சொல்லுவான், அந்த கொலுசு காணோம், இந்த ரூம்ல கூட அவன் இருக்கலாம், நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கலான்ற மாதிரி இந்த மது சொல்லிட்டு இருப்பாரு. சரி இந்த வீட்டுல வேலை செய்யற எல்சம்மா கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம், கனிக்கு யாருன்னா பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களான்னு சொல்லின்னு எல்சம்மா கிட்ட உங்க பையன் எப்படி இருக்கான்னு சொல்லிலாம் விசாரிச்சுட்டு கனிக்கு யாருன்னா பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொல்லிட்டுன்னு இவங்க மெதுவா விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. கனிக்கெல்லாம் யாரும் கிடையாது, அவ தனியாவே இருப்பா, எதனா யோசிச்சுட்டு இருப்பா, பொண்ணுங்க வேணா வந்துட்டு போவாங்களே தவிர எந்த பசங்களும் இது வரைக்கும் வீட்டுக்கிட்ட வந்தது கூட இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்கு ஏதோ சாபம் இருக்கு சார், அவங்க பொண்ணும் சேர்த்து போச்சு, அவங்க பையனும் பாருங்க எந்த நிலைமையில இருக்காருன்ற மாதிரியும் இந்த அம்மா சொல்லும். சரி இந்த அம்மாக்கு எதுவும் தெரியாது போலன்னு இவங்க அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. நம்ம வேற எதனா தான் யோசிச்சு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அந்த வீட்டில் இருக்க பேய் யாருன்னே உங்களுக்கு தெரியல, ஸோ அந்த வீட்டில் நீங்க இருக்காதீங்க அப்படின்னு சொன்னதும் இவனோட திங்ஸை வந்து வேலை செய்யறவங்களை விட்டு எடுத்துட்டு வர சொல்லி அதை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். வாட்ச்மேன் கிட்ட வீடை பூட்டி பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறான். இந்த மது காஞ்சிட்டு இருக்க துணியை எடுக்கிறப்ப அந்த கிணத்தை பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. பின்னாடி வந்து காத்து ஹெவியா நடக்குது, ஏதோ அமானுஷ்யம் நடக்க போகுதுன்னு இவனுக்கு தெரியுது. பட் வந்து அப்படியே சைலண்டா இருந்துடுறான். இந்த சைடு இந்த ரோஹன் கிட்ட அவங்க அம்மா ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க, எப்படி சாப்பிட்டியா என்ன பண்ண அப்படின்லாம் சொல்லி கேட்கறாங்க. நான் சாப்பிட்டேன் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இந்த கனியை வந்து பாக்குறான். சாரி நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்ற மாதிரி அந்த கனி கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டு இருப்பான். இந்த சைடு வந்து இந்த மதுக்கு ஏதோ அமானுஷ்யம் நடக்க போகுதுன்னு தோணுச்சுல, இவன் நைட் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கப்ப தூரத்துல இருந்து யாரும் இவனை பாக்குற மாதிரியே இவனுக்கு ஃபீல் ஆகும். கதுவெல்லாம் தானா ஓப்பன் ஆகும். சரி எதுவும் இல்லை நம்ம சாப்பிடலாம்னு இவன் உட்காந்துட்டு சாப்பிட்டா ஸ்டூல் தானா நகரும். இது சரிப்பட்டு வராதுடான்னு சொல்லிட்டுன்னு பூஜை ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு விளக்கேத்திட்டு பயங்கரமா சாமி கும்பிட்டுட்டு இருப்பான். அந்த பேய் வெளியிலேயே நின்று சல் சல்லுன்னு சவுண்டை குத்துட்டு இருக்கும். அதோட ஒரு மாதிரி வாய்ஸ்ல வந்து கர்ஜனை பண்ணிட்டு இருக்கும். இவன் விளக்கேத்திட்டு அங்கேயே நின்றுட்டு இருப்பான். கொஞ்ச நேரத்துல அந்த பேயும் போயிடும். ஓப்பன் பண்ணி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் வீடை சுத்தி உப்பு தெளிச்சு விட்டுட்டு பேய் வரக்கூடாதுன்னு அவங்க அம்மா கிட்ட போய் பார்ப்பான். என்னம்மா நீ நல்லா தூங்கிட்டியா எப்படி இருக்கன்னு சொல்லி கேட்பான். இந்த மது அப்பப்ப அந்த கனியோட தம்பியை போயும் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு இருப்பான். ஆக்சுவலா இந்த சல் சல்லுன்னு சவுண்டு கேட்கறதே கனிக்கு வந்து பரதநாட்டியம் தெரியும். அதனால்தான் அவளோட வீட்டுல கூட அவளோட பரதநாட்டியம் போட்டோ தான் வந்து இருந்திருக்கும். கனி வந்து பரதநாட்டிய கிளாஸ்க்கு வந்த இடத்துக்கு வந்து அவ ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சுட்டு இருப்பாங்க, கனிக்கு எதனா பாய் ஃப்ரெண்ட் இருக்கா, அவளை யாருன்னா த்ரெட்டன் பண்ணிருக்காங்களான்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அது மாதிரிலாம் அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் யாரும் இல்ல, கொஞ்ச நாளா அவ கிளாஸ்க்கும் வரது இல்ல. ஆனா ஒருத்தன் கனியை ஃபாலோ பண்ணா அந்த கேட்டுக்கிட்டே தான் நின்னுட்டு இருப்பான். ஒரு டைம் வந்து மழை வருதுன்னு நாங்க போய் ஒரு இடத்துல நின்னோம். அது ஜெராக்ஸ் கடை, அங்கதான் ஒர்க் பண்ணியிருந்தான் போல. அதுல இருந்து இன்னும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான் கனிய. ஆனா அவ அது பெருசா எடுத்துக்கல, யார்கிட்டயுமே சொல்லலை. ஏன்னா அவன் எதுவும் டிஸ்டர்ப்லாம் பண்ணல, சும்மா ஃபாலோ தான் பண்ணிட்டு இருந்தான். அவன் பாக்குறதுக்கு எப்படி இருந்தான்னு கேட்டதுக்கு ஒல்லியா சுருட்ட முடி அப்படின்னு சொல்லிட்டுனா அவனோட அடையாளத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். அந்த ஜெராக்ஸ் கடையில அவன் அடையாளத்தை சொல்லி கேட்பாங்க. ஆமா பிலிப்ஸை பத்தி கேக்குறீங்களா, அவன் ஃபாரின் போயிட்டானேன்னு சொல்லி உங்க சொல்லுவாங்க. ஏன்னா ஃபாரின் போயிட்டானா, ஆமா இங்க தான் கொஞ்ச நாள் வேலை செஞ்சிருந்தா, அப்புறம் அரபு கண்ட்ரிக்கு போறேன் ஏஜென்சி மூலியமான்னு சொல்லிட்டுன்னு அவன் கிளம்பிட்டான். அவன் ஒரு விசித்திரமானவன். பிரீஸ்ட் தான் வந்து அவனை ரெக்கமெண்ட் பண்ணி இங்க வேலைக்கு சேர்த்து விட்டாரு. அவனுக்கு தோணுச்சுன்னா வேலை செய்வான், இல்லைன்னா வெளியில போய் நின்னுங்கன்னு வேடிக்கை தான் பார்ப்பான். அவனால எனக்கு இங்க பேப்பர் தான் காலியாச்சு, எதனா ஒண்ணுத்த பிரிண்ட் எடுத்துட்டே இருப்பான்ற மாதிரி எல்லாம் இவர் சொல்லிட்டு இருப்பாரு. அப்புறம் அந்த பிரீஸ்ட் யாருன்னு கேட்டுப்பாங்க. அவன் என்னதான் பிரிண்ட் எடுத்தான் அதெல்லாம் கொடுங்களன்னு சொல்லி அதையும் கேட்டு வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியலையேன்னு அதை வேற பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் போய் அந்த பிரீஸ்ட் கிட்ட இந்த ஜெராக்ஸ் எல்லாம் கொடுத்து என்னது சார் இதுன்னு சொல்லிட்டுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மியூசிக்கு, லத்தீன் சம்பந்தப்பட்ட மியூசிக்கு, லத்தீன் வேர்ட்ஸ்ன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. இதெல்லாம் யார் பிரிண்ட் எடுத்ததுன்னு கேட்டதும் பிலிப்ஸ்ன்னு தான் சொல்லுவான். பிலிப்ஸ் வந்து அவன் பண்ணியிருப்பான். இது ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணியும் ஜெராக்ஸ் எடுக்கலாம். ஆனா அந்த பிலிப்க்கு வந்து எல்லாமே படிச்சிருக்கான், நிறைய புக்ஸ் படிச்சிருக்கான், அவன் ஓனாவே எழுதி கூட அவன் பிரிண்ட் எடுத்திருப்பான். இது ஆச்சரியப்படத்துக்கு இல்ல. இதுல டைசீரியன் வேற இருக்கு, இதுவும் ஒரு முடிவுக்கானதுதான்ற மாதிரி அப்படி இப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பிலிப்ஸோட போட்டோ எதுனா இருக்கான்னு சொல்லி இவர் கேட்பாரு. இருக்குன்னு சொல்லி அந்த ஃபாதர் வந்து போட்டோ எடுக்கிறப்ப அப்படியே கட் பண்ணி இந்த ரோஹனை காமிப்பாங்க. ரோஹன் கரெக்டா வந்து கனி வீட்டுல வேலை செய்யற அம்மாவோட வீட்டுக்கே வந்துட்டு இருப்பான். இந்த எல்சம்மா வீட்டுல வந்து அவங்க பையன் மனோவை பத்தி விசாரிக்க வந்தான். ஏன்னா வந்து பிலிப் வந்து ஏஜென்சி மூலியமா அரபு நாட்டுக்கு போயிருக்கான். இந்த எல்சம்மாவோட பையனும் ஏஜென்சி மூலியமா தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கான். எல்சம்மாவோட பையன் கிட்ட எந்த ஏஜென்சின்னு கேட்டா அந்த பிலிப்பை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டுன்னு இவன் இங்க வந்து நின்னு இருப்பான். இந்த எல்சம்மா வந்து ஆனா எனக்கு அதெல்லாம் தெரியாது, என் பையனா தான் ஃபோன் பண்ணுவான், வேற வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணுவான், அவன் நம்பரே என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டுன்னு சொல்லிடுவாங்க. சரி ஏஜென்சி நம்பர்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்பான். இவனுக்கு என்னன்னா அந்த பிலிப்புன்றவன் உயிரோட இருக்கானா செத்து போயிட்டானா, அந்த பிலிப் தானே நம்மள இப்ப பயமுத்துறான்ற மாதிரி இங்க விசாரிக்க வந்திருப்பான். இந்த எல்சம்மா உள்ள போயிட்டு ரொம்ப நேரம் வரல. சரின்னு இவனே வந்து ஏதோ பாத்துருவான் அவங்க வீட்டுக்குள்ள என்னாதுன்னு சொல்லிட்டுன்னு கிட்ட போய் பார்த்தா பிலிப்புன்னு சொல்லிட்டுன்னு அவனோட போட்டோ வந்து இருக்கும். நிறைய சர்டிபிகேட் ஐஸ்லாம் வாங்கி வச்சிருப்பான். இந்த சைடு வந்து இதே நேரத்துல இந்த மதுவும் வந்து பிலிப்பை பாத்துறான். பிலிப் வந்து இந்த எல்சம்மாவோட பையன்றது இவனுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துல தானே இருக்காங்க இவங்க. இந்த ரோஹன் வந்து அந்த எல்சம்மா கிட்ட உங்க பையனுக்கு பிலிப்புன்னு இன்னொரு பேரும் இருக்கான்னு சொல்லிட்டுன்னு கேட்பாங்க. ஆமாப்பா அவனோட ஸ்கூல் பேரெல்லாம் பிலிப்பு, நாங்க மனோன்னு செல்லமா கூப்பிடுவோன்ற மாதிரி சொல்லுவாங்க. இவன் வந்து உள்ள ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமை ஓபன் பண்ணி பார்ப்பான். அந்த ரூமை ஓபன் பண்ற சவுண்ட் எல்சம்மா கேட்டுரும். இவன் சைலண்டா உள்ள போய் பார்த்தா இந்த பிலிப் வந்து எலும்பு கூட அதே இடத்துல படுத்துட்டு இருப்பான் அவன் ரூம்லயே. அவன் காலை ஓபன் பண்ணி பார்த்தா அவன் காலில் சலங்கை இருக்கும். இவன் தான் நம்மள பேயா வந்து டார்ச்சர் பண்றான்றது இப்ப இந்த ரோஹனுக்கு தெரியும். எல்சம்மா அப்படியே வந்து பின்னாடி இருந்து ஓங்கி ஒரு அடி மண்டிலேயே. இந்த சைடு இந்த மது வந்து கால் பண்ணா கூட இந்த ரோஹன் எடுக்க மாட்றான். இந்த ரோஹன் கிட்ட உட்காந்துட்டு இந்த எல்சம்மா கதை சொல்லிட்டு இருக்கோம். என் பையன் வந்து நல்லா தான் தான், அவனுக்கு பிடிச்ச ஒரே பொண்ணு வந்து கனி தான், கனியை வந்து பார்த்துட்டே இருப்பான் எப்ப பார்த்தாலும். அவனுக்கு அவன் காதல அவகிட்ட சொல்றதுக்கு கூட தைரியம் கிடையாது. இவனுக்கு கேன்சர் இருந்ததுனால இவன் வந்து சாகுற நிலைமைக்கு போயிட்டான். அந்த நேரத்துல தான் அவனுக்கு கனியை பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டுன்னு ரொம்ப கவலை வந்துச்சு. அப்பத்துல இருந்து கனியோட பொருள்லாம் நான் எடுத்துட்டு வந்து இவன் கிட்ட வந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். ரொம்பவே அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவான். எப்ப கனியோட சலங்கையை எடுத்துட்டு வந்து அவன் காலில் கட்டி விட்டனோ அப்ப ரொம்பவே நிம்மதியா இருந்தான். நான் இதே மாதிரி இந்த ஜன்னல் வழியா கனியவே பார்த்துட்டு இருக்கணும், என்னை இங்க இருந்து எங்கேயும் எடுத்துடாதமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டான். நீ சொன்னது மாதிரியே நான் சைரண்டான்னு சொல்லி அவன்கிட்ட நான் வாக்கு கொடுத்தேன்.
இப்போ வந்து நீ அவனை கண்டுபிடிச்சி இந்த இடத்துல இருந்து அவனை வந்து அழிச்சிடுவியான்ற மாதிரி ரொம்ப கோவப்படுவாங்க. இந்த மது இங்க வந்துட்டு இருப்பாரு. ரோஹனோட கார் அங்கேயே தான் இருக்கும். வண்டி விட்டுட்டு பின்னாடி வழியா போலான்னு போறப்ப எல்சம்மா குழி தோண்டிட்டு இருக்கும். ரோஹனோட போனை அந்த குழிக்குள்ளேயே போட்டுட்டு நல்லா குழி தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு வந்து தெரிஞ்சிடும் ரோஹனை புதைக்கிறதுக்கு தான் இந்த குழின்னு சொல்லிட்டுன்னு உள்ள ஓடி வந்து ரோஹனை எழுப்பிட்டு இந்த கொலுசை எடுக்கணும், இந்த கொலுசுனாலதான் வந்து இவனோட ஆத்மா இவன் உடம்பை விட்டு போவாம இருக்குன்னு சொல்லிட்டுன்னு எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வராது. சரி வெளியில போய் நான் கத்தி அதனா இருக்கான்னு சொல்லிட்டுன்னு பாக்குறேன்னு இந்த ரோஹன் போயிடுவான். அந்த நேரத்துல வந்து திரும்ப வந்து லைட்டு பிளிங்க் ஆகும். மது மட்டும் தனியா அந்த கொலுசு எடுக்கிறதுக்கு பாத்துட்டு இருப்பாரு. இந்த பிலிப்போட ஆவி வந்து வந்துரும். கதுவை டக்குன்னு மூடிடும். இந்த மது வந்து பயங்கரமா கத்துவாரு, கதவு திறந்து விடுங்கன்னு சொல்லின்னு. ரோஹன் கதவு திறக்க போறப்ப கரெக்டா இந்த எல்சம்மா குழி தோண்டிட்டு இருந்தது ஓடி வந்து இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். பெரிய கோடாலிலே வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம். இவனால அந்த எல்சம்மாவை தள்ளியே விட முடியாது. மது உள்ளே லாக் ஆகி பயத்துல நின்னுட்டு இருப்பாரு. இந்த எல்சம்மா போக போக பயங்கரமா வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இஞ்சி பூண்டு நசுக்குவோம்ல, அதை வச்சியே அவன் கையை திருப்பி வச்சு நங்கு நங்கு நங்குன்னு இவன் கையை இடிச்சிட்டு இருக்கும். இவனால வலி தாங்க முடியாம ஒரு தள்ளு தள்ளி விடுவான். போய் தொப்புன்னு அந்த சைடு விழும். அதுக்கப்புறம் தான் வந்து இவன் கதுவை உடைச்சு ஓபன் பண்ணுவான். பார்த்தா இந்த பிலிப் வந்து இந்த மதுவை ஏதோ பண்ணிட்டு இருப்பான். இதுக்கு மேல வந்து இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டுன்னு அவன் சலங்கைய வந்து அவுக்குறதுக்கு பார்ப்பான். அவுக்க முடியாது. அருவா எடுத்துட்டு வந்து டக்கு டக்கு டக்குன்னு அந்த காலை வெட்டி அந்த ரெண்டு சலங்கையும் வந்து எடுத்துட்டு போய் நெருப்புல போடுவான். ஏன்னா இந்த சைடு மது உயிருக்கு வந்து போராடிட்டு இருக்கான். அதை எடுத்துட்டு போய் நெருப்புல போட்டதுமே இந்த எல்சம்மா அப்படி செய்யாதன்னு கதறிட்டு இருக்கோம். இருந்தாலும் இவன் பெட்ரோலை ஊத்தி ஒரே அடியா வந்து அதை எரிச்சு விட்டுருவான். அது தகதகன்னு எரிஞ்சதும் அப்பதான் இந்த பிலிப்போட ஆவி அந்த வீட்டை விட்டே வெளியில போகும். வெளியில போனது இல்லாம அந்த நெருப்புனால வீடே பத்திக்க ஆரம்பிக்கும். அங்க இருந்து அந்த மதுவை பொறுமையா இந்த ரோஹன் வெளியில கூப்பிட்டுட்டு வந்துருவான். வீடு எரிஞ்சிட்டு இருக்கு, உள்ள எல்சம்மா இருக்கு, அது எப்படியோ எரிஞ்சு செத்துரும்னு சொல்லிட்டுன்னு இவன் அடிச்சிருந்தாலும் பரவாயில்லன்னு போய் எல்சம்மாவை கூப்பிட்டுட்டு வந்து வெளியில விட்டு காப்பாத்திடுவான். அப்படியே கட் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. ஜார்ஜ்னு ஒருத்தர் வராரு. மதுசூதனன் பொட்டி இருக்காரான்னு சொல்லி அங்க இருக்கவங்க கிட்ட கேக்குறாங்க. இந்த ஜார்ஜ் வந்து இது மாதிரி இவரை தேடிட்டு வந்து உட்காந்து இது மாதிரி எனக்கு தெரிஞ்சவரோட வீட்டுல வந்து அமானுஷ்யம் நடக்குது, நீங்க வந்து பாக்குறீங்களான்ற மாதிரி ஹெல்ப் கேட்பாரு. சரி கண்டிப்பா வரேன், வீக்கெண்ட்ல வரேன்ற மாதிரி இவர் சொல்லிடுவாரு. இதுக்கப்புறம் இந்த ரோஹனும் இங்க வரான். நான் வந்து யூஎஸ்க்கு போறேன், நாளைக்கு போறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு போகணும்னு நான் நினைச்சேன்ற மாதிரி இவனை வந்து பார்த்துட்டு போறான். இவன் வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவசர அவசரமா எடுத்துட்டு வைக்கிறப்ப திரும்ப கொலுசு சவுண்டு கேக்குது. என்னடா இது கொலுசு சவுண்டு கேக்குதுன்னு சொல்லிட்டுன்னு ரூமுக்கு போய் பார்த்தா அந்த கிளிப் அங்க இருக்கு. அவன் பெட்ல யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க. இவன் பெட்ஷீட்டை தூக்கி போட்டு அதை இழுத்து பாக்குறான். அது வந்து ரோஹன்னு சொல்லுது. இப்பதான் இந்த கனியோட ஆவியே இவன் வீட்டுக்கு வந்திருக்கு போல. மேபி இதுக்கு பார்ட் டூ எடுத்தாலும் எடுப்பாங்க. இந்த கனி எப்படி செத்தான்றதை இந்த படத்துல காமிச்சே இருக்க மாட்டாங்க. மேபி அந்த கனியை வந்து அவன் தம்பி தான் கிணத்துல தள்ளி கொன்னாலும் கொன்னு இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிலிப்ஸுக்கு வந்து கனியை ரொம்பவே பிடிக்கும். கனியை யாருன்னா எது பண்ணாலும் அவன் சும்மா விட மாட்டான். அப்படியாப்பட்ட கனியை வந்து அவன் தம்பி கிரண் கொன்னதுனாலதான் அவன் தம்பியை வந்து மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டுருக்கான் போல.
இல்லைன்னா அந்த பிலிப்போட ஆவிக்கு கிரணை எது கீழே தள்ளி விடணுன்ற பர்பஸ் இருக்கு. கனி எப்படி செத்தா, இதெல்லாம் இவங்க டீட்டெயிலாக காமிச்சிருக்கலாம். பட் இந்த படத்தில் காமிக்கல. மேபி பார்ட் டூவில் காமிச்சாலும் காமிக்கலாம். இந்த படம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம.